நாங்கள் நிறைய சூழ்நிலைமையை தாண்டி வந்திருக்கிறோம், நிறைய இடத்துல வைக்கப்பட்டுட்டோம். இதுக்கு மேலே என்ன செய்கிறதுன்னு தெரியல. இருந்த நம்பிக்கை எல்லாம் போயிருச்சு. என்னை எதிர்க்கிறவர்கள், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் நல்லா இருக்கிறத தான் பார்க்குறோம். ஆனால் நாங்கள் ஒடுங்கி ஒடுங்கி போய் கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்கிறார், உங்களை உங்கள் சத்ருவால், உங்கள் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. உங்களை வாழ வைப்பாருங்க, உங்களை வாழ வைப்பார். நீங்கள் வாழுவீங்க. நான் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் வாழுவீங்க. தலை நிமிர்ந்து வாழுவீர்கள், நல்லா வாழுவீங்க, ஆசீர்வாதமாக வாழுவீங்க. நமக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தாவீது ராஜா மட்டும்தான். நல்லா வாழுவீர்கள். உங்கள் தலையை ஆண்டவர் உயர்த்துவார். என்ன மாறினாலும் அவருடைய வார்த்தை மாறவே மாறாது. இன்னைக்கு உங்களை பார்த்து அவர் சொல்ற வார்த்தை, பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை.